நான் உங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு கதை சொல்ல போறேன். எல்லாரும் கதையை கேட்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அமுதான்னு ஒரு பெண். அவளுக்கு வயசு 37. நல்ல அழகான உடல் கட்டும் கவர்ச்சியும் திமிரும் நிறைந்த ஒரு பெண். ஆனா பயங்கரமான சண்டைக்காரிங்க. நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதற்கு விளக்கம், பேசுவதற்கு கனி போன்ற இனிமையான சொற்கள் இருக்கும்போது காய் போன்ற கடுமையான சொற்களை பேசக்கூடாது. ஆனா நம்ம அமுதா இதுக்கெல்லாம் நேர்மாறானவங்க. தண்ணி பிடிக்க போற இடத்துல ஒரு சண்டை, வாடகை கொடுக்க போனா அங்க ஒரு சண்டை, இப்படி பாக்குற எல்லார்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. அவ ஏரியாவில இருக்கிற எல்லாரும் அவளை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கூவம் ஆறு துர்நாற்றம் வீசும், ஆனா அமுதா வாயை திறந்தா அப்பப்பப்பப்பா அந்த கூவம் ஆறு தோத்து போயிடும் அப்படின்னு பேசிப்பாங்க. இப்படி இவ கடுமையா நடந்துக்கிறத பார்த்து நான் ஒரு நாள் அமுதாவை சந்திச்சு பேசினேன். அமுதா, நீ ஏன் இப்படி எல்லார்கிட்டையும் கடுமையா நடந்துக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவ சொன்ன பதில் என்ன தெரியுமா? அக்கா, இறைவன் என்ன ரொம்ப அழகா கவர்ச்சியா படைச்சிருக்கான். எனக்கு தாமரைன்னு ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்கா. இப்படி நான் இந்த அழகை வச்சுக்கிட்டு சாதாரண ஒரு பெண்ணா எல்லார்கிட்டையும் பேசி பழகி நடந்தா எனக்கு ஆபத்து வந்துரும்க்கா. இந்த பொல்லாத உலகத்துல எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எனக்கு அந்த முள் போன்ற கடுமையான பேச்சு தான் பாதுகாப்புக்கா. ஆனா உண்மையிலே நான் மனத அளவுல இனிமையானவ. இப்படி அவ பேசுனதை கேட்டதும் எனக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்துச்சு. உண்மைதாங்க, பலாப்பழத்தினுடைய மேல் தோல் அமுதாவுடைய கடுமையான பேச்சை போல அழகா இல்லைனாலும் உள்ளே இருக்கிற மிக சுவையான பழத்தை போல ரொம்ப இனிமையான உள்ளம் கொண்டவ. தன்னோட பாதுகாப்புக்காக ரோஜா முள் போன்ற கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறவ. அவ்வளவுதாங்க விஷயம். அவ பெருசாலாம் ஒன்றும் படிக்கலைங்க. அதனால வீட்டு வேலைக்கு தான் போவா. அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கும். அவ நியாயமா தான் இருப்பா. ஆனா பல பேருக்கு அது அநியாயமா தோணும், அவ்வளவுதான். அதனால குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாசம், அதிகபட்சமா 6 மாசம். அதுக்கு மேல அவளால வேலையில நிலைக்கவே முடியாது. ஏதாவது பிரச்சனை வரும், வேலைக்கு போவா, வந்துடுவா, இதுதான் வாடிக்கை. இந்த சூழ்நிலையில சரவணன் வள்ளின்னு ஒரு பெரிய பணக்காரங்க இருந்தாங்க. சரவணனுக்கு 50 வயது, வள்ளிக்கு 45 வயது. இவங்க வேலைக்கு ஆள் தேடிக்கிட்டு இருந்தாங்க. சம்பளம் சாதாரண சம்பளம் இல்லைங்க, 20,000 ரூபா. வீட்டை கூட்டி பெருக்கி வேலை பார்க்கறதுக்கு 20,000 ரூபா. இந்த வேலைக்கு பல பேர் வந்தாங்க. எல்லாருக்கும் இன்டர்வியூ வச்சாங்க. ஆனா எல்லாரும் ரிஜெக்ட் ஆயிட்டாங்க. ஏன் தெரியுமா? வயசானவங்களா இருக்கக்கூடாதான், ஆம்பளைங்களா இருக்கக்கூடாதான், இந்த குறிப்பிட்ட வயசுள்ளவங்க தான் இருக்கணுமா. இப்படி இருந்தாதான் வேலைன்னு சொல்லிட்டாங்க. இந்த சூழ்நிலையில யாரோ ஒருத்தர் அமுதா கிட்ட சொல்லி அவ அந்த இன்டர்வியூக்கு போனா. செலக்டும் ஆயிட்டா. அவளை பத்தி எல்லாம் அந்த புருஷன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டா.
என்னம்மா வேலைக்கு வந்துடுவியான்னு வள்ளி கேட்க, அவ அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த வள்ளி அம்மாவும் அவங்க புருஷனை உள்ள போக சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட வந்து, என்னம்மா என்ன விஷயம் சொல்லுன்னு கேட்டாங்க. அதுக்கு வள்ளி, இல்லைங்க நான் எதுவா இருந்தாலும் நேரடியா பேசிடுவேன். அந்த அடிப்படையில தான் சொல்றேன், என்னை நீங்க செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இருந்தாக்கா பிரச்சனை வரும். வள்ளி சொன்னாங்க, என்ன அப்படி சொல்ற, உன்னை நாங்க செலக்டே பண்ணல, இருந்தாலும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அமுதா சொன்னா, ஒன்றும் இல்லை, உங்க வீட்டுக்காரர் பார்க்குற பார்வையே சரியில்லை. ஏன்னா ஒரு ஆம்பளை பார்க்குற பார்வையை வச்சே நான் சொல்லிடுவேன். என்னை நீங்க வேலைக்கு சேர்த்துக்கிட்டு அப்புறம் அவர் ஏதாவது தவறான முறையில என்னை அணுகுனார்னா உங்களுக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரும். வள்ளி கேட்டாங்க, என்ன எப்படி சொல்ற? அதுக்கு அமுதா, இல்லைங்க, ஒரு ஆம்பளையுடைய பார்வையை வச்சே இவர் எப்படிப்பட்டவர்னு என்னால கணிக்க முடியும். அந்த அடிப்படையில தான் சொல்றேன். அவரோட பார்வையே சரியில்லை. என் முகத்தை மட்டும் அவர் பார்க்கல, என் உடம்பையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதனால என்னை வேலைக்கு சேர்க்க வேண்டாம், நான் போறேன் அப்படின்னு சொன்னான். வள்ளி சொன்னாங்க, இல்ல அமுதா, you are appointed, நீ தான் இந்த வேலைக்கு வரணும். உனக்கு சம்பளம் 20,000 ரூபாய், உனக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கறேன். ஏன்னா நீ முதல்லயே என் புருஷனை பத்தி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்ட. அதனால எந்த காரணத்தை கொண்டும் அவர் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாரு. நான் அதுக்கு கேரண்டி. நீ பாரு, ஒரு மாசம் இல்ல 2 மாசம் அவர் ஏதாவது பிரச்சனை பண்ணா அப்புறம் நீ வந்து ஏதாவது முடிவு எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது அமுதா சொன்னா, சரிம்மா, நீங்க இவ்வளவு தூரம் நம்பிக்கை உத்தரவாதம் கொடுக்கறதுனால நான் இந்த வேலையில சேர சம்மதிக்கிறேன்னு சொன்னா அமுதா. அமுதா முதல் நாள் வேலைக்கு வரா. அங்க சரவணனை காணோம். அவர் பாட்டுக்கு எங்க இருக்காருன்னே தெரியல. அவ தன் வேலையை எல்லாம் முடிச்சிட்டு, அதாவது கூட்டி பெருக்கி பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு சமையல் பண்ணிட்டு காலையிலையும் மதியமும் அங்கேயே சாப்பிட்டுட்டு நைட்டு மட்டும் வீட்டுக்கு போயிடுவா. ஏன்னா அவளுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு இல்லையா, அதனால. இந்த சூழ்நிலையில வள்ளிக்கும் அமுதாவுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. வள்ளி கேக்குறா, அமுதா நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேக்குறா. அதுக்கு அமுதா சொல்றா, இல்லைங்க நான் ஒரு அனாதையா இருந்துட்டேன், எனக்குன்னு யாரும் இல்லை, யாரை நம்புறதுன்னே தெரியல, அதனால கல்யாணத்தை பத்தியெல்லாம் நான் கவலைப்படலைங்க. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு நான் பெத்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்றா. அதுக்கு வள்ளி, அப்படியா, நீ பெத்த பொண்ணு இல்லையா அப்படின்னா அப்படின்னு கேக்குறா. அமுதா சொல்றா, நான் இருக்கிற ஏரியா ஒரு சாதாரண ஸ்லம் ஏரியாங்க. அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். நான் இருந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க 2 பேருமே காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க.
அவங்களுக்கு 2 வயசு குழந்தையும் இருக்கு. அந்த புருஷன்காரனுக்கு எப்ப பார்த்தாலும் அவ மேல சந்தேகம். அதனால அவளை சந்தேகப்பட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு தடவை அவன் அடிக்கும்போது அவ மேல நல்லா அடிபட்டுருச்சு. அடிபட்டு அவளும் இறந்து போயிட்டா. இந்த சம்பவம் எல்லாம் நைட்ல நடக்குது. அவ இறந்த அதிர்ச்சியில அவனும் அப்படியே பயந்து போயிட்டான். ஐயோ, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமே, பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு பயந்து போய் அவனும் தூக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டான். அந்த குழந்தையும் அனாதையா ஆயிடுச்சு. போலீஸ் எல்லாம் வந்து அங்க பிரச்சனை நடக்கும்போது அப்ப அந்த குழந்தைய நான் வளர்க்குறேன் அப்படின்னாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் வந்து அதுக்கு தயங்குனாங்க. அப்புறம் அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லி, இன்ஸ்பெக்டர் வீட்லேயே நான் வேலை பார்த்துருக்கேன், என்னை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும், அதனால அவங்க அந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு வரேன், நல்லா படிக்க வச்சிட்டேன். இப்போ அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு நான் ஒரு நல்ல வரனை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அமுதா சொன்னான். இப்ப அமுதா அந்த வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வேலைக்கு அவ சேர்ந்ததுல இருந்து அந்த வீட்டு சரவணன் எங்க இருக்காருன்னே தெரியாது. அவர் வாக்கிங் கீக்கிங்லாம் போயிட்டு வந்துடுவாரு. அமுதாவும் அவ வேலையெல்லாம் முடிச்சிடுவா. அவரும் இவ கண்ணில் இது வரைக்கும் பட்டதே இல்லைங்க. பரவாயில்லையே, அவங்க கரெக்டா அவங்க சொன்ன வார்த்தையை ஃபாலோ பண்றாங்கன்னு அமுதா நினைச்சா. ஒரு நாள் அமுதா வள்ளிக்கிட்ட வந்து, அம்மா, என் பொண்ணு தாமரைக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு, அவளை நான் நல்லா படிக்க வச்சுட்டேன், இப்போ அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னான். ஆமா, கல்யாணத்துக்கு என்ன பண்ண போற அப்படின்னு வள்ளி கேட்டாங்க. அதுக்கு அமுதா சொன்னா, அம்மா, நீங்க கொடுத்த பணத்துல நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன், அதை வச்சு நான் அவ கல்யாணத்தை நல்லா சிறப்பா முடிச்சிடுவேம்மா அப்படின்னு சொன்னான். வள்ளி சொன்னாங்க, சரி சரி, இன்னைக்கு சாயங்காலம் உன்னை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த இடத்துக்குமா அப்படின்னு அமுதா கேட்டா. உடனே வள்ளி சொன்னாங்க, வா சொல்றேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு சரவணன், வள்ளி, அமுதா 3 பேரும் கார்ல ஏறி போனாங்க. ஒரு ஆர்ட் கேலரி. அந்த கேலரியில அமுதா நுழையும் போது அவளுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்ததுங்க. அங்க நிறைய படங்கள் வரையப்பட்டு இருந்தது. அதையெல்லாம் வரைஞ்சது யார் தெரியுமா? சரவணன். சரவணன் ஒரு மிக சிறந்த ஓவியன். எல்லா படத்துலையும் இவதாங்க இருந்தா. அதை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. இவ வந்து கூட்டுறது, பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, காய போடுறது, அதையெல்லாம் அப்படியே தத்ரூபமா அழகா அவர் வரைஞ்சிருந்தாரு. அதையெல்லாம் பார்த்துட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால கேன்வாஸ்ல வரைஞ்ச ஓவியங்களை எல்லாம் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது அவகிட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க. ஏன்னா அவளோட ஓவியங்கள் அந்த அளவுக்கு அழகா தத்ரூபமா இருந்தது. அதனாலதான் அந்த 5 லட்சம் ரூபாய அப்படியே அவகிட்ட கொடுத்தாங்க. இதை வச்சு உன் பொண்ணு கல்யாணத்தை பண்ணிக்க அப்படின்னு சொன்னாங்க. அமுதாவுக்கு ஒரே சந்தோஷம், சந்தோஷம் தாங்க முடியல. நைட்டு ஃபுல்லா அமுதாவுக்கு தூக்கமே வரல. இவர் நம்மளை பார்க்கல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா எங்க இருந்தோ ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளை இவர் இப்படி அணு அணுவா ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா எந்த பெண்ணுக்குமே உரிய ஒரு நாணமும் கிளுகிளுப்பும் ஒரு உணர்வும் இவளுக்கு உண்டாயிடுச்சு. அது தப்புன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அவ வேலை பார்க்குற இடத்துல அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நம்ம போய் அவரை விரும்புறது தப்பாச்சே அப்படின்னு அவ மனசாட்சியும் சொல்லுச்சு. இருந்தாலும் அவ மனசுக்குள்ள சரவணனை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருக்கா. ஏன்னா அவர் ஒரு கடவுள் மாதிரி அவளுக்கு தெரிஞ்சாரு. நம்ம அவர்கிட்ட பேசல அப்படின்னாலும் அவரோட உணர்வுகளை இந்த ஓவியங்களின் மூலமா சொன்ன பிறகு அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒண்ணுமே புரியாம இருந்தா. ஆனா அவளுக்கு அவர் மேல ஒரு நல்ல மரியாதை இருந்தது. ஒரு 6 மாசம் கடந்த பிறகு வள்ளிக்கு உடல் நலம் சரியில்லாம போச்சு. அவங்க எப்பவும் பார்க்குற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒல்லியான தேகம், ஒட்டிய கன்னம், குழி விழுந்த கண்கள், இப்படி அவங்க பிறந்ததுல இருந்தே இப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு பிரெயின் டியூமர் வந்துருச்சு. அதாவது மூளையில கட்டி. ஆஸ்பத்திரியில டாக்டருங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, இவங்க இன்னும் ஒரு 6 மாசம்தான் உயிரோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் வள்ளி அமுதா கிட்ட ஆஸ்பத்திரியில, அமுதா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அமுதாவும், என்னம்மா நான் சத்தியம் பண்ணி தரணும், சொல்லுங்கம்மா, நீங்க சொன்னா நான் செய்வேம்மா அப்படின்னு சொன்னான். வள்ளி சொன்னாங்க உடனே, அமுதா நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா அதை மீறக்கூடாது, நீ மீற மாட்டேன்னு சொன்னாதான் நான் அதை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அமுதா வந்து சொன்னா, அம்மா நீங்க சொல்லுங்கம்மா நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னா. வள்ளி சொன்னாங்க, அதாவது எனக்கு பிறகு என் கணவரை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அமுதா அப்படின்னு சொன்னாங்க. அமுதா வந்து அதிர்ச்சி ஆயிட்டா. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு வள்ளி சொன்னாங்க, ஆமா அமுதா, உண்மையை தான் நான் சொல்றேன். நாங்க 2 பேரும் பேருக்கு தான் புருஷன் பொண்டாட்டியா இருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால அவர் ஒரு நல்ல ஓவியர். தஞ்சாவூர் பக்கம் வந்தாரு. தஞ்சாவூர்ல பல ஓவியங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கும்போது பட்டீஸ்வரம், அந்த பட்டீஸ்வரத்து பக்கத்துல தான் எங்க குடும்பம் இருந்துச்சு. நாங்க பெரிய பணக்காரங்க. எங்க அப்பாவுக்கு ஓவியம்னா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்லயே தங்கி தான் அவர் ஓவியம்லாம் வரைஞ்சாரு. அதே சமயத்துல அவர் ரொம்ப ஏழ்மையா இருந்தாரு. அவரை நம்பி 2 தங்கைகளும் அப்பா அம்மாவும் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில அவருக்கு வருமானம்லாம் கிடையாது. அதனால எங்க அப்பா அவர்கிட்ட, நீ என் மகளை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணாரு. என் சொத்தையெல்லாம் நான் உனக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அவரும் வேற வழி இல்லாம, அதுவும் ஏழ்மையில இருந்ததுனால வேற வழி இல்லாம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அவருக்கு விருப்பமே இல்லை அமுதா. ஏன்னா அவரோட டேஸ்டே வேற. அவர் ஒரு சிறந்த ஓவியர். அவர் மனசுல என்னென்னமோ கற்பனையெல்லாம் இருந்திருக்கும். கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் தான் நாங்கள் கணவன் மனைவியாவே வாழ்ந்திருக்கோம். அதுக்கப்புறம் அவர் என்னை தொட்டதே இல்லை. ஊருக்கு தான் நாங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமே தவிர உடல் ரீதியாக நாங்கள் அப்படி வாழ்ந்ததே இல்லை. ஆனால் நீ வேலைக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் உன்னை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நீயும் அவர் பார்வை சரியில்லைன்னு சொன்னல்ல, ஆனா அது அப்படி இல்லை அமுதா. அவர் மனசுக்குள்ள உன்னை அந்த அளவுக்கு ரசிச்சிட்டு இருந்திருக்காரு. அது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ஒளிஞ்சி ஒளிஞ்சி உன்னை ரசிச்சு நிறைய ஓவியங்களை வரைஞ்சிருக்காரு. ஆனா இது வரைக்கும் அவர் என்ன அப்படி ஒரு ஓவியம் கூட வரைஞ்சதே இல்லை. இதை பத்தி நானும் கேட்டுக்கிட்டதே இல்லை. இந்த அடிப்படையில தான் சொல்றேன் அமுதா, நீ மட்டும் இப்ப அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன்னு வச்சுக்கோ, அவர் நிச்சயமா உன்னை கல்யாணம் பண்ணிப்பாருமா. நீயும் எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கம்மா. அமுதா ப்ளீஸ், நீ கொடுத்த சத்தியத்தை நிறைவேத்துமா அப்படின்னு வள்ளி சொல்லி முடிச்சதும் அமுதாவுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டா. இறுதியா அமுதா சரவணனை கல்யாணம் பண்ண சம்மதிச்சிட்டா. இப்ப கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சுது. 6 மாதங்களுக்கு பிறகு வள்ளியும் இறந்துட்டாங்க. அமுதா தன் புருஷனை பார்க்கும் போதெல்லாம், அதாவது தொடும் போதும், கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கும் போதும், மகிழ்விக்கும் போதும் போன ஜென்மத்து உணர்வு வந்தது போல சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி உணர்ந்தா. இனிமே இவங்க வாழ்க்கையில சண்டையே இருக்காது. வேறு விதமான சண்டை தான் இருக்குமே ஒழிய வேற எந்த சண்டையும் இருக்காது. ஏன்னா சரவணன் ரொம்ப அமைதியானவர். அமுதாவுடைய வாழ்க்கை சரவணனோடுதான், சரவணனுடைய வாழ்க்கையும் இனி அமுதாவுடன் தான்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? Thank you.